அடுத்தது செந்தில் பாலாஜி, அவர் பெரிய யோகியர் உத்தமர் மாதிரி பேசுகிறார். இதுதான் இடையில எதாச்சும் சொன்னால் சொல்கிறாரு, எல்லா பேர் மேலேயும் சட்டப்படி நடவடிக்கை எடுத்துருவோம். சட்டப்படி ஒரு என்ன நடவடிக்கை, ஒரு லீகல் நோட்டீஸ் அனுப்புவார். ரெண்டு வக்கீலை வச்சுருக்காரு. ஒரு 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 வக்கீல் நோட்டீஸ் அனுப்புனா அது கேஸ் என்கிட்ட வந்தது. படித்து பார்த்தா அந்த வக்கீல் இதை அந்த அந்த இங்கிலீஷே மறந்து போயிடும் உங்களுக்கு. அப்படி எழுதியிருக்கான் வக்கீல் நோட்டீஸ். அப்படி ஆளை தான் கையில் வச்சுருக்காரு, பெரிய வக்கீல்னு சொல்லி பயமுறுத்துறாரு எல்லாத்தையும். நான் சரி சட்டப்படி இருக்க, ஓ உன் சட்டம் உன் நீங்கள் அனுப்புகிற சட்ட நோட்டீஸை பார்த்தானா இங்கிலீஷ் உள்ளவனும் மறந்து போயிடும். சட்டத்துக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் ஒரு நோட்டீஸ் அனுப்புகிறாங்க, அதில் சட்ட விஷயம் எதுவும் இல்லை. அப்படி ரெண்டு வக்கீலை வச்சுக்கிட்டு எதை எடுத்தாலும் பயமுறுத்திக்கிட்டு என்ன பெரிய உங்க நீங்களே போய் எல்லாத்தையும் விட்டுட்டு எல்லா வழக்கம் மானம் ரோஷம் எல்லாத்தையும் விட்டுட்டு இன்னொருத்தங்கிட்ட லஞ்சம் வாங்கி வேலை வாங்கி கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அவன் பூரா கோர்ட்டில் போய் சொல்லி கைதாகி ஒரு வருஷம் ஜெயிலில் இருந்துட்டு வந்த ஆள் நீங்கள். நீங்கள் மற்றவங்கள போய் மிரட்டுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? என்னமோ யோகியர் மாதிரி மிரட்டுறீங்களா? நீங்கள் தப்பு செஞ்சால் சொல்லத்தானே செய்வாங்க. அவர் சொல்கிறாரு, சீர்குலைந்து இருந்ததா மின்சாரம், மின்சாரத்துறை. stalin வந்து தான் தலைநிமிர செய்தாராம். ஊரே நாறுது, நாடே நாறுது, உலக லெவலில் அத்தனை பேரும் காரி துப்புறான். தமிழ்நாடுன்னு ஒரு மாநிலம் இருக்காயா, மக்கள் உபயோகிக்கிற மின்சாரத்தை விலையை அதிகம் கொடுத்து வாங்கி உலகமாக பணக்காரங்கிட்ட லஞ்சத்தை வாங்கி சாதாரண மக்களுக்கு மின்சார கட்டணத்தை கூட்டி நம்பிக்கை துரோகம் பண்ணுறாயா மக்களுக்குன்னு சொல்லி காரி துப்புறான். அமெரிக்காவில் இருக்கிற நம்ம தமிழர்கள் எல்லாம், உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அத்தனை தமிழர்களும், சிங்கப்பூர், மலேசியா, கனடா அத்தனை பேரும் காரி துப்புறான். பாவிங்களா, மக்களுடைய மின்சார கட்டணத்தை வந்து இவ்வளவு கூடுதுங்கிற மனசாட்சி வேணாமா? ஒரு உலகமாக பணக்காரனுக்கு வந்து அதிக விலை கொடுத்து மின்சாரம் வாங்கி இப்படி நம்பிக்கை துரோகம் பண்ணுறீங்களேன்னு காரி துப்புறான். எல்லாத்தையும் தொடச்சி போட்டு அறிக்கை விடுறீங்களா? இன்னமும் நிர்வாகத்தை ரொம்ப சிறப்பாக கொண்டு வந்துட்டீங்களா? எட்டே முக்கால் குச்சி கோ கோடி கடனை உருவாக்கிட்டு அஞ்சு அஞ்சரை லட்சத்தில் விட்டுட்டு போனார் எடப்பாடி. மூணு மூன்றரை லட்சம் இதை வந்து மூணு மூன்றரை வருஷத்தில் மூன்றரை லட்சம் கோடி கடனை வச்சுக்கிட்டு நிர்வாகத்தை சீர்திருத்திட்டேன்னு எப்படி வெக்கம் இல்லாமல் பேசுகிறீங்க? எனக்கு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் பேசுகிறீங்களே. அதை தான் சொல்கிறேன். இவருக்கு செந்தில் பாலாஜிக்கு என்னென்னா, நாங்கள் வந்து ஒப்பந்தம் போடலையா, எவ்வளவு இதாக பேசுகிறாங்க பாருங்க. நான் இருக்கிறவெல்லாம் முட்டாள். ஜெயலலிதா தான் ஒப்பந்தம் போட்டாங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் போட்டாங்க. ஒரு யூனிட் மின்சாரத்தை எவ்வளவுக்கு விற்கணும்னு போட்டாங்க, அதை சொல்லுங்கள் செந்தில் பாலாஜி. ஒரு ஒரு யூனிட் மின்சாரத்தை இப்போ நீங்கள் எவ்வளவு அதிகம் விலை கொடுத்து வாங்குறீங்க? சிறந்த நிர்வாகம் சிறந்த நிர்வாகங்கிறீங்களே. ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து பதினொன்று வரை உபரி மின்சாரத்தை கொடுத்துட்டு போனாங்க ஜெயலலிதா. ரெண்டாயிரத்தி ஆறில் பதவியை விட்டு வழங்கும் போது வந்த உடனே தமிழ்நாடு முழுவதும் இருள் மாநிலம் ஆக்குனீங்களே, யாரால? எவ்வளோ பேர்கிட்ட எவ்வளவு லஞ்சம் வாங்குனீங்க? நீங்கள் இருந்து அஞ்சு வருஷமும் மின்சாரத்தை உங்களால் கொடுக்க முடியலைன்னா உங்களுடைய ஊழல் தானே காரணம். அதை சொல்கிறீங்களா?
எல்லாத்தையுமே நாட்டையே குட்டிச்சவராக்கி நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்று போடணுன்னா ஜெயலலிதா வந்து ஆறு மாதத்துக்கு அப்புறம் மின்வெட்டே இல்லாமல் மாநிலமாக இருந்ததை. எடப்பாடி போகும்போது கூட மின் மிகை மாநிலமாக மின்சாரத்தை நிறையா எஞ்சி இருக்கிற அளவுக்கு கூட வச்சுட்டு போனார். அதை தூக்கி இந்த குரங்கு கையில் பூ மாலை கொடுத்த மாதிரி அவ்வளவையும் தூக்கி போட்டு மறுபடியும் மின்சாரத்தை போய் வெளி இதில் வாங்குகிறேன், பெரிய பணக்காரன்ட்ட வாங்குகிறேன், அதிக விலை கொடுத்து வாங்குகிறேன்னு சொல்லி உங்கள் ஒப்பந்தத்தை மீறிக்கிட்டு அதிக விலை கொடுத்துன்னு மக்கள் தலையில் வந்து அதிகமான மின் கட்டணத்தை நீங்கள் சில இது பண்ணியிருக்கீங்க, இது தலையில் வச்சுருக்கீங்கிறது தான் எங்களுடைய குற்றச்சாட்டு. இவரும் stalin உம் அவரும் உங்கள் சந்திக்கவே இல்லைங்கிறார் அதானி அதானியும். stalin அதானியை சந்தித்தது எங்கள் பிரச்சனை அல்ல. அமெரிக்கா கோர்ட்டு சொல்கிறானே உங்கள் தமிழ்நாட்டில் வந்து அதானிக்கு லஞ்சம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி, அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை மாதம் ரெண்டு பேருமே உங்கள் சந்தித்து லஞ்சம் கொடுக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அந்த குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்லுங்கள். அதானிட்ட லஞ்சம் வாங்கினீங்களா இல்லையா? இதே தெலுங்கானாவில் நூறு கோடி ரூபா வாங்கின லஞ்சத்தை திருப்பி கொடுத்தானா இல்லையா? அப்போ உங்கள் மீது வந்த குற்றச்சாட்டுக்கு பதில் என்ன? அமெரிக்கா போலீஸ் வந்து உங்களெல்லாம் கூட்டிகிட்டு போய் முட்டி முட்டி தட்டினா தான் திருந்துவீங்க. ஒரு வருஷம் ஜெயிலில் இருந்து உங்களுக்கு இன்னும் திருந்தவில்லையா நீங்கள்? அதைத்தான் கேட்குறேன். மக்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனையா அது? கேள்விக்காகத்தான் செய்வான். அதுக்கு இப்படியா பதில் சொல்லுவீங்க? அவருக்கு வேலை வேலை இல்லைன்னு சொல்லுவீங்க. அதானியும் stalin உம் சந்திக்கவில்லைன்னு சொல்கிறீங்களே, இந்த பதிலை stalin ஐ சொல்ல சொல்லுங்கள். நீங்கள் என்ன சொல்கிறது? சந்தித்தது அதானி stalin னு குற்றச்சாட்டு, குற்றச்சாட்டு சம்மந்தப்பட்டவர் தானே பதில் சொல்லணும். உங்களுக்கு என்ன வேலை? போக போகிறீங்க மறுபடியும் இது திகார் ஜெயிலுக்கு போக போகிறீங்க, இல்லை நம்ம ஜெயிலுக்கு போக போகிறீங்க, இல்லைன்னா மந்திரி பதவி உங்களை விட்டு போக போகுது. இதுதான் நடக்க போகுது. என்னமோ ஒரு பெரிய லீகல் டீமை வச்சுருக்கிற மாதிரி சட்டப்படி நான் உங்கள் சட்டம் தான் தெரியுது, நீங்கள் கொடுக்குற நோட்டீஸில் உங்கள் லட்சணம் தெரியுது. அதனால் சொல்கிறேன், நீங்கள் மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு என்ன சட்டம் அது? மக்களுக்கு பதில் சொல்லணும். ஓட்டு போட்டால் தானே ஆட்சிக்கு வந்திருக்கீங்க. மக்கள் வந்து ஊழல்னு சொல்லி கேட்டால் நோட்டீஸ் அனுப்புவீங்களா? ஒரு வெள்ளை பேப்பரில் டைப் பண்ணி அனுப்பிட்டா நீங்கள் பெரிய ஆளுன்னு நினப்பா? அதனால் சொல்கிறேன், இன்னும் திருந்தலை. நீங்கள் ஒரு வருஷம் ஜெயிலில் இருந்ததில் திருந்தி இருக்கணுமா இல்லையா? உங்களுக்கு இதில் வந்து இதயத்திலெல்லாம் ஆப்ரேஷன் நடந்து அவ்வளோ பேரும் அங்கே இருந்துக்கிட்டு சின்ன பிள்ளை மாதிரி கையையும் காலையும் உதறி கத்தி அழுது எவ்வளவு கூச்சல் போட்டீங்க. எந்த முகத்தோடு இப்போ வந்து பதில் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? ஊழல் குற்றச்சாட்டு இல்லை, நீங்கள் இருந்தாலே அங்கே ஊழல் வந்துடும். இதுதான். அதனால் இன்னும் நிறைய கதையெல்லாம் இருக்குல்ல. admk அவங்க வீட்டில் இருந்து நீங்கள் வாங்கின பல கோடிகள் எல்லாம் வாங்கினீங்கன்னு சொல்லி செய்திகள் வந்து வந்துக்கிட்டு இருக்குது. அந்த பணத்தில் தான் அரசியலை வச்சு விளையாடிக்கிட்டு இருக்கீங்கிற செய்திகள் வந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கெல்லாம் நீங்கள் தனியாக பதில் சொல்லுங்கள். குற்றச்சாட்டுகள் உங்கள் மேலே எல்லா மீடியாலையும் வந்துக்கிட்டு இருக்க, அதுக்கு என்ன பதில் சொல்லுங்கள்? அதனால் இவருக்கு என்ன சொல்கிறேன், stalin உக்கு குட் சர்டிஃபிகேட், நல்ல சான்றிதழ் நீங்கள் கொடுக்காதீங்க, அதை stalin ஏ சொல்லட்டும். என்னைக்கு நீங்கள் ஒரு துறைக்கு வந்தீங்களோ அன்னைக்கே அந்த துறை டாஸ்மாக்குக்கு வந்தீங்க, குட்டிச்சவராச்சு. பாட்டிலுக்கு பத்து இருபது ரூபா எப்போ வந்தது? நீங்கள் அமைச்சராக வந்தோன்னே தான். க கடைக்கு அறுபதாயிரம் ரூபா அது பண்ணது நீங்கள் அமைச்சராக வந்தோன்னே தான். நீங்கள் எங்கே போகிறீர்களோ அங்கே ஊழல் வந்துடும்.